கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. கண்ணாளனே. மக்களே, சீக்கிரம் சாப்பிடுமா, நேரம் ஆயிட்டு. ஆ சரிம்மா. அண்ணனும் அண்ணியும் சாப்பிட்டாங்களா? ஆமாம்மா, இப்போ தான் சாப்பிட்டுட்டு மேலே போனாங்க. ஆ சரிம்மா. அம்மா, நான் போயிட்டு வரேன். சரி மக்களே, பார்த்து போயிட்டு வானா. ஆஃபீஸை பார்த்தாலே பயமாக தான் இருக்குது. நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சா ஜாலியாக இருக்கும்.
Hi Anjali, good morning.
Ah good morning sir.
Joining form எடுத்து வச்சுருக்கேன் அஞ்சலி. நீங்கள் அதை ஃபில் பண்ணி சைன் போட்டு கொடுத்துட்டு தேவையான டாக்குமெண்ட்ஸையும் சப்மிட் பண்ணிவிட்டு சின்ன எம்டியோட ரூமில் போய் அவரை மீட் பண்ணிவிட்டு உங்கள் கேபின் போங்க, ஓகேவா?
Ah okay sir. ஆனால் என்னோடய கேபின் எதுன்னு சொல்லி எனக்கு இன்னும் கரெக்டாக தெரியலை. நீங்கள் கொஞ்சம் கைட் பண்ணுறீங்களா சார் ப்ளீஸ்?
ஆ ஓகே அஞ்சலி, நான் கைட் பண்ணுறேன். அப்புறம் ஒன்று, இங்கே வந்து சார் அப்படிங்கிற இதெல்லாம் வேண்டாம். ஸோ நீங்கள் யாரையுமே இங்கே சார்னு கூப்பிட வேண்டாம், நேம் சொல்லி கூப்பிட்டுக்கோங்க. இங்கே ஒரு ஃப்ரெண்ட்லி செட்டப் இருக்கணும்னு சொல்லி தான் நம்ம ரெண்டு எம்டியுமே சொல்லி வச்சுருக்காங்க, நேம் சொல்லி தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்கள் வந்து எல்லாரையுமே நேம் சொல்லி கூப்பிட்டுக்கோங்க, ஓகேவா அஞ்சலி?
ஆ ஓகேங்க. ஆனால் உங்களோட நேம் என்னன்னு எனக்கு தெரியலையே.
ஹா, பார்த்தீங்களா, நான் நேம் சொல்ல மறந்துட்டேன். என்னோட நேம் வந்து கிறிஸ்டன். எல்லாருமே கிறிஸ்டன் கூப்பிடுவாங்க. நீங்களும் என்னை கிறிஸ்டனே கூப்பிட்டுக்கோங்க அஞ்சலி.
சரி கிரிஷ், ஆ, நான் வந்து உன்னை நேம் சொல்லி கூப்பிட்றேன். ஆனால் நீ மட்டும் என்ன வாங்க போங்க அப்படின்னு மரியாதை சொல்கிறியே, அதுக்கு என்ன பண்ணுறதுக்கு?
சரி அஞ்சலி, நான் ஜாயினிங் ஃபார்ம் எடுத்து வைக்கிறேன். நீ வந்து ஃபில் பண்ணிவிட்டு எம்டியை போய் மீட் பண்ணிடு, ஓகேவா?
ஆ ஓகே கிரிஷ். அப்புறம் எனக்கு இன்னொரு டவுட்டு. நம்ம ஆஃபீஸில் வந்து ரெண்டு எம்டி இருக்காங்க அப்படின்னு நான் வந்து கூகுளில் பார்த்தேன். நீங்களும் வந்து சின்ன எம்டி பெரிய எம்டி அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ எதனால் வந்து ரெண்டு எம்டி? எனக்கு கேட்கவே ரொம்ப புதுசாக இருந்து. நார்மலாக ஒரே ஒருத்தங்க தானே சிஇஓ போஸ்டிங்கில் இருக்க முடியும். ஆனால் நம்ம ஆஃபீஸில் மட்டும் என்ன ரெண்டு பேர் அப்படி இருக்காங்க?
இங்கே ஜாயின் பண்ணுற எல்லாருமே இதே கேள்வி தான் கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை அஞ்சலி, ரெண்டு பேருக்குமே கம்பெனி ஆரம்பிக்கணும்னு சொல்லி கனவு இருந்திருக்கு சின்ன வயசுலேருந்தே. ஸோ நம்ம ஏன் இதை சேர்ந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சேர்ந்து பண்ணியிருக்காங்க. அப்புறமா என்னன்னா, சின்னவர் இருக்கார்ல, அவருக்கு வந்து அண்ணன் தான் எம்டியாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை. ஆனால் அண்ணனுக்கு என்னன்னா சின்னவன் வந்து எம்டியாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை. ஸோ இதனாலே ரொம்ப நாளாகவே எங்களுக்கு எம்டியே இல்லாமல் இருந்து கம்பெனி மட்டும் ஆரம்பிச்சு இருந்து, அப்புறமா என்னன்னா அவங்களோட அப்பா இருக்கார்ல ரகு, அவர் வந்து சரி நீங்கள் ரெண்டு பேருமே இந்த மாதிரி தான்டா சொல்லிட்டு இருப்பீங்கன்னு சொல்லி ரெண்டு பேருமே எம்டியாக இருங்க அப்படின்னு சொல்லி பண்ணதான் ரெண்டு பேருமே எம்டியாக இருக்காங்க. ஸோ எல்லாருமே ஸ்டார்டிங்கில் வரும்போது பயந்துட்டே வருவாங்க, ஒரு எம்டியை சமாளிக்க கஷ்டம், ஆனால் இவங்க ரெண்டு பேர் இருக்காங்களே எப்படி சமாளிப்போம்னு சொல்லி.
ஆ ஆமாம் கிரிஷ், நானுமே ரொம்ப பயந்துட்டு தான் வந்தேன். அது எப்படி ரெண்டு எம்டி வச்சு நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க? ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் இருப்பாங்க.
ஆ அப்படிலாம் இல்லை அஞ்சலி, நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவுமே இங்கே இருக்காது. மூத்தவர் இருக்கார்ல அஜய், அவர் கொஞ்சம் கோவப்படுவார், தப்பு ஏதாவது பண்ணால் கொஞ்சம் திட்டுவார், அவ்வளோதான். ஆனால் சின்னவர் வந்து அப்படி இல்லை, ரொம்பவே சாஃப்டான ஒரு கேரக்டர். இங்கே எல்லாருக்குமே அவரை ரொம்ப பிடிக்கும். எம்ப்ளாயிஸ் கூட ரொம்ப சகஜமாக பழகுவார். தான் எம்டி அப்படிங்கிற அந்த கெத்து காமிக்கவே மாட்டார். ரொம்ப ஒரு சாஃப்டான கேரக்டர்.
ஓ அப்படியா, நம்பவே முடியலப்பா.
பேசினா பேசிகிட்டே இருப்போம். நீ ஃபஸ்ட் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்துட்டு சின்ன எம்டியை போய் பார்த்துட்டு உன்னோட கேபின் போமா, நான் வந்து உன்னை கைட் பண்ணுறேன், ஓகேவா?
ஆ ஓகே கிரிஷ்.
டேபிள் மேலே ஏறி இருந்து லேப்டாப்பை பார்க்குற சுகமே தனிதான்ப்பா. டேய் எருமை, உன்ட்ட எத்தனை தடவைடா சொல்கிறது இந்த மாதிரி டேபிளில் இருக்காதுன்னு சொல்லி? அதான் நீ சொன்னா நான் கேட்க மாட்டேன்னு தெரியுதுலடா, அப்புறம் ஏன்டா திரும்ப திரும்ப அதையே சொல்கிற? இங்கே பாருடா ஐடன், இது வந்து ஆஃபீஸ், நம்ம வீடு கிடையாது. நீ ஒழுங்காக இருந்தால் தான் நம்ம எம்ப்ளாயிஸும் ஒழுங்காக இருப்பாங்க. சரிடா பூமர், கீழே இறங்குறேன், போதுமா? ஏன்டா என்ன சொன்னாலும் என்ன பூமர் பூமர் கிண்டல் பண்ணிட்டே இருக்க? ப்ரோ நீ வந்து இந்த கால ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இரு ப்ரோ. நீ சும்மா அந்த பழையங்காலத்து நம்ம அப்பா காலத்து பேச்செல்லாம் பேசுனீன்னா ஒன்றும் பூமர் தான் சொல்லுவேன். சரி இன்னும் பண்ணி தொலை, நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல தான் இங்கே வந்தேன். என்ன ப்ரோ, என்ன விஷயம்? டேய் அன்னைக்கு சொன்னலடா ஒரு பிள்ளை இன்டர்வியூக்கு வந்திருந்து செலக்ட் ஆயிட்டுன்னு சொல்லி. ஸோ நீ அந்த பொண்ணை வந்து கைட் பண்ணி கொஞ்சம் ட்ரைனிங் கொடு, ஓகேவா? இப்போ உன் கேபினுக்கு தான் வருவா. நீ வந்து எந்த மாதிரி ஒர்க்கு எப்படி இருக்கும் எல்லாத்தையும் அவள்கிட்ட சொல்லிடு, சரியா? சரிடா ப்ரோ, நான் பார்த்துக்கிறேன், ஓகேவா? டேய் இந்த பொண்ணுக்கு நான் இன்டர்வியூ வைக்கல தெரியுமா, ரெஸ்யூம் பார்த்துட்டே செலக்ட் பண்ணிட்டேன். என்னடாண்ணா நீ வந்து இன்டர்வியூ வைக்காம செலக்ட் பண்ணியா? தெரிஞ்ச பொண்ணுனாலுமே நீ இந்த மாதிரி செலக்ட் பண்ண மாட்டியே, எப்படிடா? அது ஒன்றும் இல்லைடா, என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டு ஜெனிஷ் ஒருத்தன் வந்து ஸ்டார்ட் அப் வச்சுருக்கான்னு சொன்னேன்ல, அங்கே தான் இந்த பொண்ணு ஒர்க் பண்ணியிருக்கா. ஸோ அவளோட ஒர்க்கு பார்த்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிட்டுடா. நான் ஜெனிஷ்கிட்டையும் கால் பண்ணி கேட்டேன், அவனுமே நல்ல ஃபீட்பேக் கொடுத்தான். ஸோ அதனாலே இன்டர்வியூ இல்லாமல் வந்து எடுத்துட்டேன். அதுவும் இல்லாமல் இந்த ரோலுக்கு வந்து உடனே வந்து தேவைப்பட்டுலடா ஆள், அதனால எடுத்துட்டேன். நீ கொஞ்சம் நல்ல ட்ரைனிங் கொடு சரியா, அந்த பொண்ணு நல்லா பண்ணுவேன் தான் அன்னைக்கு சொல்லிச்சு. சரி நீ பார்த்துக்கோ, ஓகேவாடா? சரிடா அண்ணா, நான் பார்த்துக்கிறேன், ஓகேவா? ஓகேடா, நான் கிளம்புறேன், எனக்கு வேறு ஒர்க் இருக்குது, பார்த்துக்கோ.
May I come in sir?
Yes come in. பற்றி ஏதாவது சொன்னானா?
ஆமாம் சார், கிறிஷ் வந்து இன்ஃபார்ம் பண்ணார். ஆனால்
என்ன ஆனா ஒன்றா இழுக்கிறீங்க அஞ்சலி, சும்மா கூப்பிடுங்க நேம் சொல்லி, இங்கே வாடா ஐடன் போடா ஐடன் அப்படின்னு சொல்லுங்க.
என்னடா இது, இந்த ஆள் பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்கான். எம்டி எப்படி வாடா போடான்னு சொல்ல முடியும்?
என்ன அஞ்சலி திங்க் பண்ணுறீங்க? எம்டி எப்படி வாடா போடான்னு சொல்கிறதுனா?
இல்லை இல்லை, நான் உங்களை நேம் சொல்லியே கூப்பிட்றேங்க.
சரி அஞ்சலி, நான் ஒர்க்கை பற்றி எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்கிறேன். எந்த மாதிரி ஒர்க் இருக்கும், எப்படி பண்ணணும், கிளைண்ட்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு எல்லா ட்ரைனிங் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லி தான் அண்ணன் சொன்னாங்க. இருந்தாலும் இங்கே உள்ள கல்ச்சர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறனால நான் கொஞ்சமாக ட்ரைனிங் கொடுக்குறேன், ஓகேவா?
ஆ ஓகே ஐடன்.
இதில் உட்காருங்க அஞ்சலி, நான் டீட்டெயில்ஸ்லாம் ஷேர் பண்ணுறேன்.
பரவாயில்ல ஐடன், நீங்கள் சொல்லுங்கள், நான் நோட் பண்ணிக்கிறேன்.
சரிம்மா, எப்படினாலும் ஓகே, உங்கள் கம்ஃபர்டபுள் எப்படியோ அப்படி பண்ணுங்க, ஓகேவா? நம்மளோட கம்பெனி பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் ப்ராடக்ட்ஸை வந்து டெவலப் பண்ணி கொடுக்குற கம்பெனி, ஓகேவா? நீங்கள் இதை பற்றி பார்த்துருப்பீங்க. மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஃபாரின் கிளைண்ட்ஸை தான் மோஸ்ட்டாகவே ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கோம். ஃபாரின் கிளைண்ட்ஸ் வந்து எல்லாருமே ஒரு ஒரு விதமாக இருப்பாங்க. சிலவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, சிலவங்க வந்து ரொம்ப பஞ்சுவாலிட்டியாக இருப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும், ஓகேவா? ஃபஸ்ட்டு நான் ஒர்க் கல்ச்சரை பற்றி சொல்கிறேன் அஞ்சலி, அப்போ தான் உனக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். நான் ஃபஸ்ட்டே கிளைண்ட் அது இதுன்னு சொன்னேன்னா நீ பயப்பட்டுருவ.
சரி ஐடன்.
ஷிஃப்ட் டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் நைன் டு சிக்ஸ், ஓகேவா? சில டைம் வந்து நைட் ஷிஃப்ட் போட சான்ஸ் இருக்குது. ஆனால் மோஸ்ட்டாக வந்து ஜென்ஸுக்கு தான் போடுவாங்க, லேடிஸ்க்கு வந்து போட மாட்டாங்க. மேபி ஏதாவது ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் ஆயிருந்தால் வந்து லேடிஸுக்கு வந்து போடுவாங்க. அப்படி போட்டால் கூட வீட்டுக்கு வந்து உங்களை ட்ராப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதை பற்றிலாம் ஒரி பண்ணிக்க வேண்டாம். மத்தியானம் லஞ்ச் வந்து வீட்டிலேருந்து எடுத்து வந்திருக்கலாம், கேன்டீன்லேருந்து வாங்கி சாப்பிட்றலாம். வேறு சேலரி பேக்கேஜ் எல்லாம் கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்துடும். அப்புறம் லீவ் பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து டூ லீவ் வந்து எடுத்துக்கலாம். டூ லீவுக்கு மேலே எடுத்தீங்கன்னா லாஸ் ஆஃப் பே ஆகும். அப்புறம் சாட்டர்டே சண்டே வந்து வீக் ஆஃபு. மந்த்லி வந்து டூ ஹவர்ஸ் வந்து பெர்மிஷன் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறமா இன்னொன்று என்னென்னா, நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ஏதாச்சும் ஒர்க் பண்ணீங்க, இல்லை வந்து சிலவங்க பெர்மிஷன் போட்டிருப்பாங்க, அவங்களோட ஒர்க்கை நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்கன்னா அதுக்கான பேமெண்ட்டும் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அது வந்து ஓவர் டைமில் வந்து ஆட் ஆகும், ஓகேவா?
ஆ ஓகே ஐடன், ஓகே.
இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேளுங்க. என்னடா ஹெச்ஆர் சொல்ல வேண்டிய விஷயம்லாம் இவன் சொல்லிட்டு இருக்கானேன்னு பார்க்காதுங்க. இங்கே எல்லாருமே சேம் தான். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டாக என்ன மீட் பண்ண வந்தனால நான் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். வெளியே கிறிஸ்டன் வந்து சில நேரம் சொல்லியிருக்க மாட்டான், அவன் வந்து மறந்துருப்பான், ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து என்னடா இவன் சொல்கிறானே அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரி பண்ணிக்க வேண்டாம்.
ஓகே ஐடன், ஓகே. இந்த ஆள் அரு அருன்னு அறுக்கிறான். இவனா ஜாலி டைப்புன்னு சொன்னாவே எல்லாரும் பார்க்க சரியான பூமர் மாதிரிலாம் இருக்கான். சரி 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 ஐடன், நீங்கள் சொன்ன கிளைண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டேன். நான் இப்போ என்னோடய கேபின் போகிறேன். பை.
ஓகே அஞ்சலி, ஏதாவது டவுட்னா எனக்கு கால் பண்ணுங்க, ஓகேவா?
கால் அது எப்படி?
ஆ ஃபோன் வந்து கேபினில் ஒன்று இருக்கும். அது எல்லா எம்ப்ளாயீஸுக்கும் கொடுக்குற ஃபோன் தான். அதில் நம்ம ஆஃபீஸில் இருக்கிற எல்லாரோட நம்பர்ஸும் இருக்கும். யார் யாருக்கு என்னென்ன டவுட், இல்லைனா ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா கூட யார் யாரை கான்டெக்ட் பண்ணுமோ பண்ணிப்பாங்க, ஓகேவா? நீ அந்த ஃபோனை யூஸ் பண்ணிக்கோ.
Okay Aidan, thank you for your support. ஏதாவது டவுட்னா கேட்குறேன். பாய்.
என்னடா ஐடன், நீ நீயாவே இல்லாத மாதிரியே இருக்கு. அந்த பொண்ணோட கண்ணில் ஆயிரம் வலி தெரியுது. தன்னுடைய கண்ணிலே எல்லா வலியும் மறைச்சு வச்சிருக்கும் போல இந்த பொண்ணு. என்னடா பொண்ணு கண்ணுன்னு பேசிட்டு இருக்க, அந்த பொண்ணு வந்துதா? ஆ ஆ ஆமாடா, ஆமாம் ஆமாம், அந்த பொண்ணு வந்து நான் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்துருக்கேன், ஏதாவது டவுட்னா கால் பண்ணுன்னு சொன்னேன்டா. டேய், அந்த பொண்ணு இன்டர்வியூ வைக்காம எடுத்துட்டேன் ஒரு ஆர்வத்தில். நல்லா பண்ணிருமாடா, இடையில எதுவும் சொதப்பாதுல்ல? ச்சே இல்லைடா அண்ணா, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, பார்க்கவே தெரியுதுல்ல, நல்லா பண்ணுன்னு தான் நினைக்கிறேன், எதுவுமே சொதப்பாது. சரிடா. ஆ அண்ணா அண்ணா அந்த பொண்ணோட கண்ணை பார்த்தியாடா? கண்ணெல்லாம் பார்க்கலடா, ஏன் கண்ணில் அந்த பிள்ளைக்கு மெட்ராஸ் ஐயா? ஓ மூஞ்சி மொகர. பின்ன என்னடா, வேலைக்கு வந்த பிள்ளைக்கு கண்ணில் என்னடா பார்க்க போறேன் நான்? இல்லைடா அண்ணா, அந்த பொண்ணோட கண்ணில் ஆயிரம் வலிகள் தெரியுதுடா, பார்த்தாலே தெரியுது. அந்த பொண்ணு ஏதோ ஒரு விஷயத்த நினச்சி ரொம்பவே ஒரு வலியாக இருக்கிற மாதிரி அந்த பொண்ணோட கண்ணில் தெரியுது. எல்லா வலியுமே மொத்தமாக ஒருத்தங்க வந்து கண்ணில் அடக்குற மாதிரி இருக்கும் பார்த்திருக்கியா? அந்த மாதிரி இருக்குடா அந்த பொண்ணோட கண்ணு. அட இவன் வேற கண்ணு மண்ணுட்டு போடா, எனக்கெல்லாம் எதுவும் தெரியல. போடா பூமர், உனக்கு எங்கடா தெரியும், நீ தான் பூமர் ஆச்சே.
ம், நான் போகிறேன், எனக்கு வேறு வேலை இருக்குது.
ஒரு வழியாக நல்ல வேலை கிடச்சிட்டு, thank God. இனிமையாவது நம்ம வாழ்க்கையில் நல்லது நடந்தால் நல்லாயிருக்கும். ம் என்ன தான் நம்ம வேலைக்கு வந்தாலும் நம்மளோட பாஸ்ட் மெமரிஸ் மட்டும் நம்மளை விட்டு போகவே போகாதுல்ல. அந்த பாஸ்ட் ஃபீலிங்கான மெமரியை மறக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் நடந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ம் அதெல்லாம் எங்கே இருக்கும்? சின்ன வயசில் கஷ்டம் தெரியாமல் வளர்ந்துட்டோம். இப்போ வளர்ந்ததுக்கப்புறமா தான் எல்லாமே தெரியுது. நம்மளால் நம்ம அம்மா அப்பாவுக்கும் பாரமாக இருக்குது. May I come in? Yes, come in.
Hi Anjali, I am Sona. நீங்கள் தான் நியூவாக ஜாயின் பண்ணியிருக்கீங்களா?
ஆ ஆமாம்.
பயப்படாதுங்க, இங்கே எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பாங்க. நீங்கள் டீ பிரேக்குக்கும் வரலையா? நீங்கள் எப்போ தான் வெளியே வருவீங்க? எல்லாரும் சேர்ந்து பேசலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நீங்கள் வெளியே வராதனால தான் நானே லஞ்ச் டைமுக்கு உங்களை கூப்பிட வந்தேன்.
ஓ அப்படியா? நான் வந்து எம்டி சார் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தாங்களா, அதை எப்படி இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தனால எனக்கு டீ பிரேக் இருக்கிறதே மறந்துட்டேன்.
ஓ சரி சரி சரி, வாங்க சாப்பிட போகலாமா? சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தீங்களா இல்லை கேண்டீனில் சாப்பிட்றீங்களா?
அது நான் வீட்டிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். நீங்கள் எல்லோரும் கேண்டீனில் சாப்பிடுவீங்க?
ஆ சே இல்லை இல்லை, நாங்கள் கேண்டீன் சாப்பிட்ற அளவுலாம் வசதி இல்லை. நாங்கள் வந்து எப்போவாவது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தால் மட்டும் கேண்டீனில் சாப்பிடுவோம். மற்றபடி வீட்டிலேருந்து தான் கொண்டு வரோம். வாங்க சேர்ந்து சாப்பிடலாம்.
ஓ அப்படியா, சரி சரி.
ஆ அஞ்சலி, இவா தான் ரியா.
ஹாய் அஞ்சலி. ஹாய் ரியா, எப்படி இருக்கீங்க? என்ன அஞ்சலி, வாங்க போங்கன்னு பேசாத, வா போனே பேசு. சரி ரியா.
உங்களுக்கு நாகர்கோயில் அஞ்சலி இல்லை எங்கே?
எனக்கு வந்து தக்கலை சைடு. உங்களுக்கெல்லாம்? எனக்கு கோட்டாறு.
எனக்கு வடசேரி பக்கம்தான்.
ஓ அப்போ எல்லாரும் லோக்கலில் உள்ளவங்களா? நான் மட்டும்தான் அங்கேருந்து வரணும்? இல்லை இல்லை, இன்னும் ஒரு பையன் வந்து மார்த்தாண்டத்துலேருந்து வரான். ஓ அப்படியா, சரி சரி. இந்த சேரில் யார் வருவா? யாருக்காக நம்ம இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்? அதுவா, ஐடன் வருவான். ஐடன் எப்போவும் எங்கள் கூட தான் சேர்ந்து சாப்பிடுவான். நம்ம எம்டி ஐடனா?
அதுக்கே அஞ்சலி பம்முற, அவனே தான். அவன் எங்களோட ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா? ஆமாம் அஞ்சலி, ஐடன் வந்து எங்களோட காலேஜ் ஃப்ரெண்டு, ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட கேங்கே கொஞ்சம் பெருசாக இருக்கும். எங்கள் கேங்லேயே நாங்கள் இப்போ ரெண்டு பேரும் தான் இங்கே வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். ஐடன் காலேஜ் முடிச்சுட்டு ஃபாரினில் போய் ஒரு கோர்ஸ் படித்தான். அதுக்கப்புறமா இங்கே வந்து சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சுருக்கான். ஓ அப்படியா? அதுக்குன்னுட்டு நீ எல்லாம் பயப்படாத. அவன் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியான டைப் தான், எம்டி மாதிரியே நடந்துக்க மாட்டான். அப்பா அஜய்?
அவரும் டம்மி தான். அவர் அப்பப்போ பூமர் மாதிரி பேசுவார். ஆனால் ரொம்ப நல்ல மனுஷன், நல்ல மரியாதை கொடுப்பார் எல்லாருக்குமே.
நீ ரொம்ப பயப்படாத அஞ்சலி, இங்கே வந்து ஜாலியாக தான் இருக்கும். ஆமாம், காலையில் வந்து கிறிஷும் அப்படி தான் சொன்னான். அந்த லூசு காலைல வந்தது எல்லாத்தையும் உங்ககிட்ட உளறி இருக்குமே லூசு மாதிரி. ஆமாம், காலைல வந்தது இந்த கம்பெனிக்கு எதுக்கு ரெண்டு எம்டி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா கதையுமே சொல்லிட்டு இருந்தான். சொல்லிட்டானா உங்ககிட்டயும்? ஆமாம், நான் என்னமோ நினச்சி ரொம்ப பயந்துட்டு வந்தேன் தெரியுமா, இங்கே எப்படி இருக்குமோ, ஃப்ரெண்ட்ஸு கிடைப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, ஃபஸ்ட் நாளே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி அஞ்சலி, நாங்கள் எங்களை பற்றியே சொல்லிட்டு இருக்கோம். உனக்கு வீட்டில் எத்தனை பேர், யார் யாரெல்லாம் உண்டு எல்லாம் சொல்லலாம்.
எங்கள் வீட்டில் அம்மா, அப்பா, நான், அண்ணா, அண்ணி.
அண்ணி இருக்காங்கன்னா அண்ணனுக்கு வந்து கல்யாணம் ஆயிட்டா?
ஆமாம் ஆமாம், கல்யாணம் ஆகிட்டு. அண்ணனுக்கு குழந்தை இருக்குதா?
இல்லை, இப்போ மேரேஜ் முடிஞ்சு ரெண்டு வருஷம்தான் ஆகுது.
அப்படியா, சரி சரி.
ஆனால் பொதுவாக பசங்க வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு தானே அவிய கல்யாணம் பண்ணிப்பாவ. உனக்கும் உங்கள் அண்ணனுக்கும் ரொம்ப லாங் அப்போ. ஆமாம் ரியா, எங்கள் அண்ணனுக்கும் எனக்கும் எட்டு வயசு டிஃப்ரென்ஸ். எனக்கு இப்போ தான் இருபத்தி மூணு வயசு ஆகுது, அவனுக்கு முப்பத்தோரு வயசு ஆகுது.
உன்னை இருபத்தி மூணு வயசு தான் ஆகுதா?
ஆமாம், உங்களுக்கெல்லாம் எவ்வளோ வயசாகுது?
எங்களுக்கு கரெக்டாக இருபத்தி ஏழு வயசு ஆகுது.
இருபத்தி ஏழு வயசு ஆகுதா? பைத்தியம், ஏன் இப்படி பொய் சொல்லியா? எல்லாரும் வயசை குறைச்சி தான் சொல்லுவாவ, நீ என்னன்னா வயசை கூட்டி சொல்லியா பத்தியா? அப்போ உங்களுக்கு எனக்கு வயசு தான் ஆகுதா? இல்லை அஞ்சலி, எங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி வயசு ஆகுது. ஓ அப்படியா? அப்போ நான் உங்களை நீ அக்கானே கூப்பிடணும். சே அப்படியெல்லாம் இல்லை, உனக்கு எப்படி தோணுதோ அப்படி கூப்பிடு.
ஆனால் ஆன்டின் மட்டும் கூப்பிட்றாத சரியா?
<laughs> ஆண்டின்னு எப்படி கூப்பிட முடியும்? அப்படி பார்த்தா என்னை எல்லாரும் ஆண்டின்னு தானே கூப்பிடுவாங்க.
ஹே, எல்லாரும் எனக்காண்டியே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. சாரிப்பா, நான் வர கொஞ்சம் லேட் ஆகிட்டு பார்த்துக்கோங்க.